ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா long and short stich தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிச்சு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணோம்னாக்கா, போன ரெண்டு வீடியோவில் பார்த்தோம்ல கார்ட்டூன் இமேஜ், ஃபேஸ் ஃபில்லிங், அது அதேமாரியே தான் இந்த ஸ்டிச்சையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது எப்படின்னாக்கா long stitch short ஸ்டிச்சுனால் நம்ம செயின் ஸ்டிச் போடுறோம்ல அதே சேமு மூணு லைனு சின்னதாகவும் மூணு லைனு பெருசாகவும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுட்டு வரும்போது ஒரு நீட்டாக ஒரு ஃபினிஷிங் லுக் கிடைக்கும். அதுதான் வந்து long and short ஸ்டிச்சுன்னு சொல்கிறோம். இது வந்து எப்படி போடுறதுன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதும் போல் நான் வந்து சில்க் த்ரெட் வந்து இன்னும் என் நாட் போட்டு எடுத்துக்கிட்டு நாட் போட்டு துணியை விட்டு வெளியே வர மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். அதோட நடு பாயிண்ட்லேருந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டார்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்ட், நடுவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதோட ஸ்டார்டிங் பாயிண்டில் போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து தப்பாக வர மாதிரி வரும். அதனால் நான் நடுவுலேருந்து ஆரம்பிச்சுக்கிறேன். நடுவில் என்ன பண்ணுறேன்னாக்கா செயின் ஸ்டிச்சையே கொஞ்சம் லாங் லாங்காக நான் போடுறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப இதாக போடாமல் ஒரு செயின் ஸ்டிச்சு கொஞ்சம் long லாங்காக போடுறேன். அடுத்த ஸ்டிச்சை என்ன பண்ணணுன்னாக்கா அதுக்கு பக்கத்துலேயே போடும்போது நம்ம போன ஸ்டிச்சு எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ அதே சேம் மெத்தடாக எங்கேருந்து அந்த இப்போ ஒரு ஸ்டிச்சு செயின் ஸ்டிச்சு அடுத்த செயின் ஸ்டிச்சும் அதே சேம் சைஸாக போடுற மாதிரி நான் பார்த்து பார்த்து போடுறேன். அதை வந்து மூணு நாலு லைன் நம்ம வந்து ஒரே மாதிரியே கொடுத்துக்கணும். இப்போ நான் வந்து மூணு லைனாக கொடுத்து முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் அது பக்கத்தில் அடுத்த ஸ்டிச் போடும்போது என்ன பண்ணணுன்னாக்கா குட்டி செயினாக இப்போ நம்ம போட்டதை விட அதோட அந்த ஸ்டிச்சோட பாதிக்கு பாதியாக போடுற மாதிரி குட்டி குட்டி ஸ்டிச்சாக போடணும் கிட்ட கிட்ட. லாங்குக்கும் ஷார்ட்டுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் நமக்கு தா தெரியணும். அந்தமாரி நம்ம வந்து ஸ்டிச் போடணும். அதில் இது வந்து கொஞ்சம் கிளியராக தெரியல நான் நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து ரெ மூணு லைனை long long ஸ்டிச்சாக போட்டுட்டு அடுத்த மூணு லைனை வந்து குட்டி குட்டி ஸ்டிச்சாக தான் நான் போட்டுட்டு வரேன். அதுக்கு மூணு லைன் முடிச்சுட்டு அடுத்த ஸ்டிச்சை வந்து long long ஸ்டிச்சாக போடுறேன். இப்போ வந்து இதில் மூணு முடிச்சிட்டேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது வந்து long லாங்காக அதே மூணு லைன் கொடுத்து முடித்தேன்.
இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் சென்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. நீங்கள் முடி ஒர்க்கப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணால் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.